ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு அப்படி இல்லை. பதினஞ்சு வருஷமாக நிற்கிறாப்புல களத்தில் ஒரு எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட இருக்குது. ஏன்னா சீமான் ஒரு தடவை வரட்டுமே. இப்போ என்கிட்ட வந்து எங்கள் முஸ்லீம் பெண்ணு தான் பேசும்போது சொல்கிறாரு, எனக்கு சீமானை ரொம்ப பிடிக்கும்ண்ணே அப்படின்ச்சு. எப்படிம்மா பிடிக்கும்? இல்லை அவர்
நீங்க சொல்ற மாதிரி அந்த சிறுபான்மையர்ன்ற ஒரு மெகா ஓட்ஸ் வந்து ஆன்டி இன்கம்பன்சி டிஎம் டிஎம்கே மேல இருக்கு, மறுபுறம் வந்து அதிமுக கூட்டணியில பாஜக இருக்கு. ஸோ ரெண்டு பேருக்குமே போட மாட்டாங்க. அது வந்து நாம் தமிழருக்கு தான் வரும்ன்ற ஒரு விஷயம் எப்படி சார் சாத்தியமாகும்?
இல்லை, என்னுடைய பார்வை அப்படி தான் தெரியுது. ஏன்னா அதேமாரி பலவிதமான பண்பாடு, கலாச்சாரம், மொழி, இனம் சேர்ந்து தான் இந்தியான்னு ஒன்று இருக்குது. இதை சிறுக சிறுக அழித்து ஒரே கோட்டில் கொண்டு வரணுன்றது தான் மத்திய அரசு. இதெல்லாம் தேசிய இனங்களை அழிக்கிறதுக்கு உண்டான வேலைகள் செய்யுது. அதை முன்னெச்சரிக்கை உணர்ந்துக்கிட்டு தான் சீமான் இந்த மாதிரி வேலைகளை செய்கிறாரு. அப்படி தான் நீங்கள் பார்க்கணும் நாம் தமிழர் கட்சியை. நீங்கள் அதுக்குண்டான பொருளாதார வசதி, ஏன்னா அவங்கக்கிட்டேயும் பொருளாதார வசதி இல்லை. திமுக அதிமுக மாரி நாம் தமிழர் கட்சி இல்லை. அப்படிங்கும்போது அவங்ககிட்டையும் பொருளாதார வசதி இல்லாமல் எங்கிட்டையும் பொருளாதார வசதி இல்லாமல் ஏதோ நாம் காசு ஏதோ பேருக்காக நம்ம நின்னோம்னு சொன்னால் அது சரி இருக்காது இல்லைங்களா?
நிச்சயமா.
இப்போ குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கோடி ரூபாயாச்சும் வேணும் இல்லையா? அவ்வளோ பெரிய தொகை நம்மகிட்டேயும் இல்லை. நாம் தமிழர் கட்சியும் அப்படி இருக்கிற மாதிரி தெரியல.
நிற்க வச்சா
ஆதரவோட்ட நிலைப்பாடு தான்.
நிற்க வச்சா கூட நிற்க மாட்டீங்களா? அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து நாம் தமிழரோடு இணைந்து நீங்களும் வந்து போட்டியிடுவீங்க அப்படின்ற ஒரு செய்தியெல்லாம் பார்க்க முடிஞ்சது. ஆனால் இதை பற்றி எந்த ஒரு கருத்தை நீங்கள் இது வரைக்கும் தெரிவிச்சதில்லை, அது உண்மையா?
இல்லை இல்லை நாம் தமிழர் கட்சியில் போட்டியிடணும் அப்படின்றது இல்லை. அது அதுக்குண்டான பொருளாதார வசதி, ஏன்னா அவங்கக்கிட்டேயும் பொருளாதார வசதி இல்லை. திமுக அதிமுக மாரி நாம் தமிழர் கட்சி இல்லை. அப்படிங்கும்போது அவங்ககிட்டையும் பொருளாதார வசதி இல்லாமல் எங்கிட்டையும் பொருளாதார வசதி இல்லாமல் ஏதோ நாம் காசு ஏதோ பேருக்காக நம்ம நின்னோம்னு சொன்னால் அது சரி இருக்காது இல்லைங்களா?
நிச்சயமா.
இப்போ குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கோடி ரூபாயாச்சும் வேணும் இல்லையா? அதாவது ஒரு தொகுதியில் நாம் ஜெயிக்கிறது வேண்டாம், நம்ம நின்னோன்னு காட்டுறதுக்காக ஒரு ஒரு கோடி ஒன்றரை கோடியாச்சும் வேணும்.
ஒரு தொகுதிக்கு நிற்க ஒரு தொகுதியில் நிற்கிறதா?
அவ்வளோ பெரிய தொகை நம்மக்கிட்டேயும் இல்லை. நாம் தமிழர் கட்சியும் அப்படி இருக்கிற மாதிரி தெரியல. அதனால் அவங்க இருக்க அந்த பொருளாதாரம் இருக்கக்கூடிய நபர்களை அவங்க வேட்பாளராக நிறுத்தி அப்படியே கொண்டு வராங்கன்னும் போது இந்த நேரத்தில் நம்ம வந்து குறுக்கு சாலை ஓட்டக்கூடாது.
ஆனால் அந்த மாதிரி பேச்சுக்கள் அடிபடுது. ஆனால் நீங்கள் இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பேசியும் நான் பார்த்தது கிடையாது எங்கேயும்.
இல்லை இல்லை நானும் பேசலை, நான் அவ அண்ணங்கிட்டையும் பேசலை, எனக்கு அந்த எண்ணமும் இல்லை. ஓப்பனாக சொல்கிறேன், ஆதரவோட்ட நிலைப்பாடு தான்.
நிற்க வச்சா நிற்க வச்சா கூட நிற்க மாட்டீங்களா?
இல்லை, பொருளாதார செலவு பண்ணுறதுக்கு நம்மளால் முடியாது. அப்படி அவங்க பொருளாதாரம் அவங்க செலவு அவங்கக்கிட்ட இந்த பேச்சே என்னால் பேச முடியல, வேண்டாம்.
ஓகே சார். இது வந்து சார் அதே தான் உங்கள் கூட சேர்ந்து பயணிச்சவங்க இந்த நாடார் சங்கமாக இருக்கட்டும், முத்தரையர் சங்கம், இந்த மாதிரியான தலைவர்களை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை வந்து போட்டியிட வைக்காத போகிறதா ஒரு செய்திகள் வந்து வெளியாகிருக்கு, ரத்த வெளிச்சமாக வெளியாகிருக்கு. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் வந்து நாம் தமிழரோடு சேர்ந்து கூட்டணி அமைச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை அணுகுறாங்கன்னா தேர்தல் காலத்தில் அது எந்த அளவுக்கு கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வித்தியாசமான ஒரு எதிர்பார்ப்பு எனக்கு இருக்குது. உங்களுக்கு எப்படி தெரியுதோ தெரியலையான்னு தெரில.
இல்லை, அந்த எதிர்பார்ப்பு காரணம் என்ன சார்? நீங்க நம்ம பழைய காணொலியிலும் பேசியிருக்கீங்க, எதை மீன் பண்ணி அந்த எதிர்பார்ப்பு வருதுன்ற ஒரு விஷயம் இருக்கும்ல
இல்லை, எனக்கு மக்கள் மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க. இப்போ அடுத்தது விஜய். விஜய் வந்து அதிமுக பாஜக கூட்டணி, விஜய் திமுக, இது எல்லாமே மக்களுக்கு தெரியும்ல. விஜய் நீ என்னதான் இந்த சினிமா மோகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வேணால் அப்படி இப்படியும் போகலாமே தவிர, மக்கள் வந்து இன்றைக்கி வந்து இளைஞருக்கு கூட தெளிவாக இருக்கான். முன்ன மாதிரி ஒரு காலம் இருந்தது, அது எதுவுமே தெரியாமல் சினிமா மோகத்தை இன்றைக்கி பார்க்கறதுக்கு ஓடுறான் மக்கள். விஜயை பார்க்க ஓடுறான், விஜய்கிட்ட பொறுப்பு வாங்குறதுக்கு கூட தயாராக இருப்பான். ஏன்னு சொன்னால் அதில் பொறுப்பு வாங்கிட்டோம்னு சொன்னால் நம்ம யாருப்பா விஜய் கட்சி ஆள்பா அப்படின்னு சொல்கிறாங்கன்றதுக்காக வாங்குவானு தவிர ஓட்டு வந்து அவருக்கு விழுற மாதிரி எனக்கு தெரியல.
தெருவில் ஒரு நல்ல
ஆனால் எல்லா இடத்துலையுமே சுற்றுறேன். ஆனால் அவங்க கஷ்டப்படுறானுங்க. விஜய் கோஷ்டி கூட கஷ்டப்பட்டு மூளை மூலைக்கு பேனர் வைக்கிறது, மூளை மூலைக்கு தண்ணி குடிநீர் இது வைக்கிறது, மோர் பந்தல் வைக்கிறது, சாப்பாடு ஆக்கி கொடுக்குது, என்னென்ன பண்ணிட்டு இருக்கானுங்க தெரு தெருவா. இருந்தாலும் அவங்களுக்கு ஓட் பேங்காக மாறுமான்றது எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு அப்படி இல்லை. பதினஞ்சு வருஷமாக நிற்கிறாப்புல களத்தில் ஒரு எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட இருக்குது. ஏன்னா சீமான் ஒரு தடவை வரட்டுமே. இப்போ என்கிட்ட வந்து எங்கள் முஸ்லீம் பெண்ணு தான் பேசும்போது சொல்கிறாரு, எனக்கு சீமானை ரொம்ப பிடிக்கும்ண்ணே அப்படின்ச்சு. எப்படிம்மா பிடிக்கும்? இல்லை, அவர் பேசும்போது அப்பாச்சி, அப்பாத்தா, அம்மா, அம்மா, பெரியம்மா, முப்பாட்டன் அப்படி இப்படின்னு பேசுகிறாருல்ல, இந்த இது வந்து எங்கள் ஊரில் இப்படி தான் பேசுவாங்க எங்களுக்கு. அதனால் வந்து இதெல்லாம் எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்றாப்புல. அது பார்க்க போனால் உண்மையிலே இதுதானே.
சார். naam tamizhar வந்து தேனியில அடுத்த ஒரு போராட்டத்தை வந்து கையில் எடுக்கிறாங்க. அது என்ன விஷயம்னா, இது மாதிரி அருந்ததியர் உள்ஒதுக்கீடை வந்து நீக்க கோரிய ஒரு விஷயமா அதை முன்னெடுக்கிறாங்க. இந்த போராட்டம் எந்த அளவுக்கு சக்சஸ் ஆகும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அதான் தமிழ் தேசிய இது அடிப்படையில் பண்ணுறாரு. ஆனால் ஒரு விஷயம், எஸ்சி என்பது ஒரு குறிப்பிட்ட ஒரு சாதிக்கு மட்டும் சார்ந்த எஸ்சி பிரிவின் பல சாதிகள் அதில் உள்ளடக்கி இருக்கு. அதுதான் அந்த எஸ்சி என்றது. அப்படி இருக்கும்போது அந்த உள்ஒதுக்கீடு கொடுத்ததுனால வந்து அதை எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாட்டில் வந்து பிற மொழியாளர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்து தவறுன்னு சொல்லிட்டு அது அவங்க கொள்கை இல்லையா, அந்த அடிப்படையில் தான் அவங்க வந்து நடத்துகிறாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் வந்து இதை வந்து தெளிவாக சொல்லியிருக்கு. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னீங்கன்னா, தமிழக அரசு கொடுத்த உள்ஒதுக்கீடு வந்து சரிதான், அது மாநில அரசுக்கு முழு அதிகாரம் இருக்குது. ரெண்டாவது, எஸ்சி பிரிவு என்பது அது ஒரு சாதிக்கு உண்டான ஒரு இது இல்லை, அது அதில் பல சாதிகள் உள்ளடக்கி இருக்குது அப்படின்னு ஏற்கனவே தமிழ்நாடு பஞ்சாபில் இதேமாரி வழக்கு போட்டிருந்தாங்க. பஞ்சாபில் வந்து வால்மீகின்னு ஒரு சாதி இருக்குது. வால்மீகி மாசபின்ற ரெண்டு சாதி, இவங்களுக்கு இந்த உள் உள் ஒதுக்கீடு வேணும்னு கேட்டு தான் அவங்களும் வந்து நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் போனாங்க. அதேமாதிரி தமிழக அரசில் வந்து அந்த உள்ஒதுக்கீடு கொடுத்ததுக்கு டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து எதிர்ப்பு தெரிவித்து வழக்கு போட்டிருந்தார். அது ரெண்டு வழக்கும் வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து ஏழு பேர் கொண்ட பெஞ்சு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அந்த ஏழு பேர் கொண்ட பெஞ்சும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா, இல்லை அது வந்து மாநில அரசுக்கு முழு அதிகாரம் இருக்குது, அவங்க வந்து கண்ணை மூடிட்டு கொடுத்துறது இல்லை, அது அவங்க வந்து அந்த சாதியினுடைய புள்ளி விவரங்களை வச்சுக்கிட்டு தான் அவங்க கொடுக்குறாங்க, அதில் இன்னும் நம்ம தலையிட முடியாது. ரெண்டாவது வந்து எஸ்சி என்பது குறிப்பாக அவங்க எல்லா ஏழு நீதிபதியில் ஆறு நீதிபதி ஒரு ஒரே கருத்து என்ன சொல்றாங்க, எஸ்சி என்பது ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு மட்டுமானது அல்ல, அது நிறைய சாதிகள் இருக்குது, அவங்களுக்குள்ள தனித்தனியாக வேணும்னு சொல்லி பிரிக்கிறதோ இல்லை ஒன்றாவே அவங்க அனுபவிக்கிறதோ அது அவங்களுடைய இஷ்டம், அது அது மாநில அரசு பார்த்துக்கணும், இது நாம் நீதிமன்றம் தலையிட முடியாதுன்ட்டு அந்த மனுவை தள்ளுபடி பண்ணுறாங்க. புரியுதுங்களா? அப்படிங்கும்போது இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சி நடத்தக்கூடிய இந்த மாநாடு, இந்த அருந்ததியருக்கு ஏன் கொடுத்தீங்க உள்ஒதுக்கீடு, கொடுக்காதீங்க, அந்த பதினெட்டு சதவீதம் இருக்குது இல்லையா எஸ்சி பிரிவு, அது அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க நடத்துகிறாங்களா, இல்லை அவங்களுக்கு எதுவுமே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நடத்துகிறாங்க, நமக்கு தெரியல. ஆனாலும் உச்சநீதிமன்றம் இப்படி தீர்ப்பு சொல்லியிருக்காங்க, புரியுதுங்களா? அதனால் வந்து அது தமிழ்நாட்டில் வந்து நடத்துனாலும் அது வந்து ரத்து பண்ண முடியாது. இப்போ தமிழக அரசே நினைச்சா கூட ரத்து பண்ண முடியாது அந்த உள் ஒதுக்கீட்டை. கொடுத்து கொடுத்தது தான், புரியுதுங்களா?
ஓகே சார்.
ஒரு நாள் இதை வந்து தலித் அமைப்புகள் எல்லாம் போர்க்கொடி தூக்குனாங்கன்னா, இப்போ கிருஷ்ணசாமி வந்து போர்க்கொடி தூக்குறாரு, ஆனால் தலித் அமைப்புகள் போர்க்கொடிக்கு தூக்கினா, ஏன்னா கிருஷ்ணசாமி தன்னை தலித்துன்னு சொல்ல மாட்டேங்கிறார், இருக்கா இல்லைங்களா? என்னை வந்து பிசியில் சேருங்கன்றார்.
நிச்சயம்
பள்ளர்கள் வந்து எஸ்சியில் சேர்க்காதீங்க, எங்களுக்கு இந்த சலுகையே வேண்டாம், எங்களை பிசியில் சேருங்க, எங்களுக்கு வந்து எஸ்சி எஸ்சின்னு சொல்லி எங்களை கொடுமைப்படுத்துறதோட எங்களுக்கு சலுகையே இல்லாமல் நாங்கள் பிசி உயர்ந்த கஷ்டம் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை நான் வரவேற்பேன். ஏன்னு சொன்னால் ஒரு வேலைவாய்ப்பு, கல்வி வேலைவாய்ப்புக்கெல்லாம் நான் நான் வந்து தாழ்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு மனிதன் மனிதனை மனிதனே தாழ்த்தி பேசுறதோட நான் உயர்ந்தவன் தான்டா, எனக்கு எதுவும் வேணாண்டா அப்படின்றது வந்து உண்மை பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமாக ஏற்றுக்க முடியும்.
அப்போ அதை ஏற்றுக்கலாம். அவர் தான் அந்த வழக்கு தொடுத்து. ஆனால் பட் அதில் வந்து அவர் ஏன் வழக்கு தொடுத்தாருன்னு நமக்கு இன்னொரு ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்குது. ஏன்னா அவர் எஸ்சி பிரிவே இல்லைன்னு சொல்கிறாரு, என்னை பிசிசியில் சேருங்கன்றாரு, எம்பிசியில் சேருங்கன்றாரு. அப்படிங்கும்போது அவரையே வழக்கு தொடுக்கணும். யார் எஸ்சி பிரிவில் இருக்காங்களோ அவங்க வழக்கு தொடுத்திருந்தாலும் லாஜிக்காக ஏற்றுக்கலாம். இப்படி பல மு முரண்பாடுகள் இருக்குது இதுலேயே அந்த இதுக்குள்ளே. அதனால் வந்து மாநில அரசு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து கலைஞர் வந்து அந்த உள் ஒதுக்கீடு மூணு சதவீதமும், அதேமாதிரி இஸ்லாமியர்களுக்கு ஒரு மூன்றரை சதவீதம்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. அப்போ வந்து இஸ்லாமிய அமைப்புகள் குறிப்பாக தமுக மமகன்றாங்க இல்லையா, இப்போ ஜவஹர்லால்லாம் இருக்காங்களே, இவங்கெல்லாம் வந்து அப்போ வந்து பெரிய வானளவுக்கு அவரை பாராட்டி யாரை கலைஞரை. அப்போ நான் சொன்னேன்னே, முட்டா கூயா நீங்கள் பத்து சதவீதத்துக்கு மேலே முஸ்லீம்கள் இருக்காங்க, மூன்றரை சதவீதம் கொடுத்து இவ்வளோ தான் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லி நம்மளை கொச்சப்படுத்துகிறான், இந்த அரசியல் புரிதல் கூட இல்லாமல் நீங்கள் என்ன தலைவர்னு சொல்லி அப்போவே நான் எதிர்த்து சிறையில் இருந்து எதிர்த்து லெட்டர்லாம் போட்டேன். ஆனால் யாரும் கேட்கல, புரிஞ்சுங்களா? இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ மாநாடு பேரணி நடத்துகிறானுங்க. என்னடா மாநாடு பேரணின்னு பார்த்தீங்கன்னா, முஸ்லீம்களுக்கு உண்டான சரியான பிரதிநிதித்துவம் வேண்டும்னு சொல்லி போராடுறாங்க. ஏன்னா அன்றைக்கே கொடுக்கும்போது வேணாண்டான்னு தூக்கி போட்டு வர வேண்டியது, புரியுதுங்களா? கிறிஸ்தவர்களுக்கு மூன்றரை சதவீதம் கொடுத்தாங்க, வேணான்னு தூக்கி போட்டு போயிட்டாங்க. எனக்கு பொதுப்பட்டியலில் நாங்கள் அஞ்சு சதவீதம் அனுப்பிக்கிறோம், நீ என்னடா மூன்றரை சதவீதம் கொடுத்து என்னை ஒதுக்குறேன்னு சொல்லி தூக்கி போட்டாங்க. அப்போ அந்த கிறிஸ்தவர்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் அடிப்படை ஞானம் கூட இஸ்லாமியர்களுக்கு இல்லை. இஸ்லாமியர்களுக்கு இருக்கு, இருந்தாலும் அங்கே அண்டி பிழைக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு.
திமுகவில்.
ஆமாம், அண்டி பிழைக்கணும். ஏன்னு சொன்னால் இந்த விஷயத்த முதல்வர் கலைஞரை வச்சு நம்ம இப்போ வானளவுக்கு பாராட்டணும்னா நம்மளை வந்து அரசியல் பிரதிநிதித்துவம் கொடுப்பாரு அப்படின்றதுக்காக அண்டி பாராட்டினானுங்க. இதுதான் எனக்கு கோபம் வருது. இப்போ அதே நபர்கள் இன்னைக்கு மறுபடியும் மாநாடு நடத்துறாங்க. எதுக்குடா மாநாடு நடத்துறீங்கன்னா, இதுலேருந்து அதாவது நகராட்சியிலேருந்து பாராளுமன்றம் வெளியே எங்களுக்கு உண்டான பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துங்க. அன்றைக்கே தமிழகத்திலே நீங்கள் வந்து அந்த ஒரு மூன்றரை சதவீதம் கொடுக்கும்போது இது சரியில்லை, இது தப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் திருப்பி கொடுத்தீங்கன்னா இன்றைக்கி இப்படி நீங்கள் போராட்டம் நடத்தி லாஜிக்காக எடுத்துக்கலாம். ஏன்னா இருபத்தாறு தேர்தல் வருது, தேர்தலுக்கு ஒரு மாநாடு நடத்தினா அந்த மாநாடுக்கு இடஒதுக்கீடு முன்னிலைப்படுத்தி நடத்துகிறாங்களாம். எப்படி இருக்கு பாருங்க அரசியல்.
குறிப்பாக இப்போ நாம் தமிழர் கட்சியில வந்து தலித்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுப்பது வந்து பொதுவாக பார்க்க தலித்களுக்கு தலித் சமுதாயத்துக்கு வந்து முன்னுரிமை கொடுப்பது வந்து வெகுஜனமாக பார்க்க முடியுது. இப்போ பொது தொகுதியில வந்து தலித்துகளை வந்து முன்னிறுத்துறாங்க, தலித்துகளுக்கு உரியான அந்த அந்தஸ்தை வந்து கொடுக்கறத வந்து பார்க்க முடியுது. ஸோ திமுக விசிகா போன்ற கூட்டணிகள் வந்து நாங்கள் தான் தலித்துகள் அமைப்புகளான ஒரு அறங்காவலர் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு வராங்கல்ல, இது வந்து மக்களிடம் எப்படி சார் எதிர்கொள்ளிக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இதெல்லாம் ஒரு அரசியலாக தான் பார்க்கணும் நீங்கள். இப்போ ஏன்னு சொன்னால், ஒரு காலத்தில் காங்கிரஸ் தான் தமிழ்நாட்டை இந்தியாவில் ஆண்டுகிட்டு இருந்தது, உங்களுக்கு தெரியும். கா மாநிலத்திலையும் காங்கிரஸ் தான் இருந்தது, தமிழ்நாட்டிலையும் காங்கிரஸ் தான் இருந்தது.
காங்கிரஸ் தான், காமராஜர்
முதல் முதல்ல திராவிட முன்னேற்ற கழகம்னு தேர்தலில் அவங்க பங்கு பெற்றாங்க. தேர்தலில் பண்ணிட்டு அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் இருக்கும்போது எப்படின்னா, அந்த வாகனத்தில் வருவாங்க, வாகனத்தில் பிரச்சார வாகனத்தில் எல்லாரும் இப்படி ஓட்டு போட்டுருங்க ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு சுற்றி ரவுண்ட் அடிச்சுட்டு போயிடுவாங்க. யார்? அந்த வேட்பாளர்கள். அந்த வேட்பாளர் ரவுண்ட் அடிச்சுட்டு போயிடுவாங்க. போயிட்டாங்கன்னு சொன்னால் வேறு வழி இல்லை, அந்த மக்கள்லாம் ஓட்டு போடுவாங்க. அப்படி தான் காங்கிரஸ் ஜெயிச்சுட்டு இருந்தது. அதை மீறி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஆரம்பித்து அந்த ரோட்டோரமாக போயிட்டு இருந்த அந்த பிரச்சார வாகனங்களை அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த வாகனத்திலிருந்து இறங்கி வீதி வீதியாக நடந்தார்.
திராவிட முன்னேற்ற கழகம்
காலனி தலித் தெருக்குள்ள நடந்தார், தலித் வீடுகளுக்கு உள்ளே போனார். இது ஒரு மாற்றமாக தமிழக மக்கள் எதிர்பார்த்தாங்க. தமிழக மக்கள் மத்தியில் என்னடா இது, இத்தனை நாளாக ஏதோ வருவான் ஒரு சாமி மாரி ஒருத்தன் வந்து வா வாகனத்தை சுற்றிட்டு ஓட்டு கேட்டு போவான், இவங்க என்னடான்னா வீட்டுக்கு வராங்க, நம்முடைய கூட உட்காந்து சாப்பிட்றாங்க, நம்ம கூட தண்ணி குடி, இப்படி அண்ணா வந்து அந்த காலத்து அரசியல் சொல்கிறாங்க. அதனால தான் இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாட்டுக்கு தான் அது பெருமை. மாநில கட்சி முதல்ல உதயமானது இந்திய தமிழ்நாட்டில் தான். அதுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து உத்தரப்பிரதேச, பீகார், வெஸ்ட் பெங்கால் இப்படி பல மா அதுக்கு முன்னாடியெல்லாம் தேசிய கட்சிகள் தான் ஆண்டிட்டு இருக்கும், மாநில கட்சி ஆளாது. அது இந்தியாவுக்கு முன் உதாரணம் வந்து திமுக. அப்போது அந்த திமுக அந்த மாதிரி இறங்கு. அப்போது அதே மாதிரி இன்றைக்கி naam tamizhar katchi வந்து இன்றைக்கி அரசியலை கையில் எடுத்துட்டு கடந்த பதினஞ்சு ஆண்டுகளாக களம் கண்டுட்டு இருக்காங்கன்னா, அவங்க இதை போல் செஞ்சால் தான் அந்த மக்களுக்கு உண்டான வாக்குறுதி, அந்த வாக்குகள் அவங்களுக்கு மாறும்.
நிச்சயமா சார். சமீப
அப்போ அதனால் இவர் செய்யறது ப்ளஸ் பாயிண்ட் தான், மைனஸ் ஆகாது.
ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நான்கு முனை இதே மாதிரி நான்கு முனை போட்டி நிலவும் போது பாஜக அதிமுக தனித்தனியாக நின்னாங்க. அது ஒரு ப்ளஸ்ஸாக இருந்தது நாம் தமிழருக்கு. மறுபுறம் வந்து திமுகவோட அந்த ஆன்டி இன்கமன்சி அவங்க மேலே ஒரு பழியாக இருந்தது. ஸோ நாம் தமிழருக்கு அது ஒரு நல்ல வாய்ப்பாக இருந்தது. இப்போ வந்து பாஜக அதிமுக வந்து கூட்டணி இன்டாக்ட் ஆயிட்டாங்க. தேர்தல் வரைக்கும் எப்படின்னு தெரியல, நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ இன்டாக்டாக இருக்காங்க. மறுபுறம் திமுக கூட்டணியும் இன்டாக்டாக இருக்கிறதா காமிச்சிட்டு வராங்க. புது வரவா வந்து விஜய் இருக்காரு.
இப்போ இப்போ உதாரணத்துக்கு ஆளுங்கட்சிக்கு எதிரான சிறுபான்மை ஒடுக்கப்பட்ட மக்கள் யாருக்கு வாக்கு போடுவாங்க இந்த வாட்டி?
இப்போ ரெண்டு ஆப்ஷன் இருக்குல்ல சார் அவங்களுக்கு.
எந்த ஆப்ஷன்?
ஒன்று வந்து நாம் தமிழர் இருக்காங்க, மறுபக்கம் விஜய் இருக்காருல்ல.
விஜய்க்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வந்து சிறுபான்மை மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாம் மாறிடாதுங்க. நாம் தமிழர் கட்சிக்கு தான் மாறும்.
ஏன் சார் அப்படி சொல்கிறீங்க?
ஆமாம், நீங்கள் அவ்வளோ சீக்கிரமாக வந்து என்ன பண்ணுவாப்புல, என்ன பண்ணியிருக்காப்புல, இனி வந்தால் என்ன பண்ணுவாருன்றே தெரியாது இல்லை.
ஒரே ஒரு அறிக்கை தர வக்போர்டுக்கு எதிராக ஏதோ சம்திங் சிஏ சிஏ எதிர்ப்பு,
அவ்வளோதான். அப்படி இல்லை, அது எதுவாக இருக்கட்டும், அது இன்னும் களத்தில் நிற்கணும். ஒரு நாலு தடவை நின்னாருன்னு சொன்னால் அது வேறு விஷயம். இப்போ வந்து ஆட்சி அதிகாரத்தை நிறைய பேர் அப்படியே தான் சுற்றுறானுங்க. இந்த வாட்டி முதல்வர் ஆகிடுவார் அண்ணன் அப்படின்றது தான் நிறைய பேர். இந்த அமைச்சர் நீ, இந்த அமைச்சர் நான், இப்படி கனவுலலாம் கூட சுற்றுறாங்க. கனவு அதான் கனவு காண்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு இல்லையா?
ஓட்டர் ஐடி இல்லாமே பேச ஆரம்பிக்கிறாங்க. இல்லை அந்த ஓட்ஸு, அந்த கோர் ஓட்ஸை நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த சிறுபான்மையர்ன்ற ஒரு மெகா ஓட்ஸ் வந்து ஆன்டி இன்கமன்சி டி டிஎம்கே மேலே இருக்குது. மறுபுறம் வந்து அதிமுக கூட்டணியில் பாஜக இருக்குது. ஸோ ரெண்டு பேருக்குமே போட மாட்டாங்க. அது வந்து நாம் தமிழருக்கு தான் வரும்ன்ற ஒரு விஷயம் எப்படி சார் சாத்தியமாகும்?
இல்லை, என்னுடைய பார்வை அப்படி தான் தெரியுது. ஏன்னா பாஜகவுக்கு போட முடியாது. பாஜக முஸ்லீம்களுக்கு ரத்தத்தில் ஒரு ரத்தத்தில் ஒரு பாஜக கூட்டணி இருந்தாவே அந்த பக்கம் போக மாட்டாங்க.
போட மாட்டாங்க
நம்ம என்னதான் பிரச்சாரம் பண்ணாலும் சரி, எத்தனை தலைவர்கள் வேணாலும் அதிமுகவுக்கு ஆதரித்தாலும் சரி, ஓட்டு போட மாட்டாங்க. திமுகவுக்கு வந்து ஆளுங்கட்சியாக இருக்குது. நிறைய முஸ்லீம் விரோத செயல்பாடுகள் தொடர்ந்து திமுக ஆட்சி நடந்துட்டு வருது. இது வரையும் முந்நூற்றி இருபது பேர் வந்து சைபர் கிரைமில் மட்டும் வழக்கில் கைது பண்ணி உள்ளே போட்டிருக்காங்க இஸ்லாமியர்களை.
இஸ்லாமியர்களை
என்ஐஏ வந்து அங்கங்கே கைது பண்ணி போடுறாங்க. இதெல்லாம் திமுக வந்து என்ஐஏ எது பண்ணாலும் எண்ணெய் எங்களுக்கு என்ன என்ஐஏ தான் என்ஐஏ தான் சொல்லி ஆமாம், எண்ணெயை வந்து ஒப்படைச்சிட்டு இவங்க வேடிக்கை பார்க்குறாங்க தமிழக அரசு.
ஆதரிச்சதே இவங்க தானே முதல்ல.
இதெல்லாம் வெறுப்பு இருக்குது இல்லையா இஸ்லாமியர்களுக்கு? இப்போ அது கூட பதில் கொடுப்பாங்கல்ல.
ஆனால் சார் இப்போ அது அவ்வளோ பெரிய கோர் பேக் சார். இப்போ திமுகவோட ஒரு வெயிட்டேஜான விஷயமே இந்த இஸ்லாமியர் வாக்குகள் தான். அது வந்து தன்னை விட்டு போகுது, நமக்கு அது எதிரான பல விஷயங்களை வந்து பண்றோம்னு சொல்லிட்டு தெரியாமே வாச திமுக நகருதுன்னு நினைக்கிறீங்க.
இல்லை தெரியாமன்னா எல்லாமே நம்ம கூட யார் இருக்கா? காதர் மொய்தீன் இருக்கார் இல்லை? ஆமாம் இருக்கார். ஜவஹர்லால் இருக்கார் இல்லை? இருக்கார். அப்புறம் இவன் இருக்கானா? இருக்கான். அவன் இருக்கானா? இருக்கான். அவன் அவனும் இருக்கான். அவன் அவனும் இருக்கான். இவன் இவனும் இருக்கான். அப்புறம் என்ன நம்மகிட்ட தான் ஓட்டு அப்படின்ற ஒரு தெனாவட்டில் ஆணவத்தில் திமுக இருக்கு. நீங்கள் சொல்கிற ஆளுங்கெல்லாம் இருக்காங்க உங்க கூட.
ஆனால் அந்த நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சார், இப்போ ஜமாத் முடிவு பண்ணி தான் அந்த கட்சிக்கு தான் ஓட் போடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம்லாம் வந்து பேசப்படுது.
அதெல்லாம் ஒரு காலங்க, அதெல்லாம் ஒரு காலம். அப்படி ஜமாத் முடிவு பண்ண ஓட்டு போடுறது. இப்போல்லாம் ஜமாத்தெல்லாம் போடான்றாங்க.
த தன்னோட தனிப்பட்ட முடிவை தான் என்னவோ அதுதான் பண்ணுறாங்க.
அது மக்கள் அதை எங்களுக்கு தெரியும். அது நீங்கள் வெறும் நீங்கள் அந்த வணக்க வழிபாடு அதில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தி எங்களை வழி நடத்துங்க. நாங்கள் எதுவும் தவறு பண்ணாமல் இருக்குது. ஓட்டு யாருக்கு போடணும் போடக்கூடாதுன்னு நாங்கள் முடிவு பண்ணுறோன்றாங்க மக்கள்.
ம் ஓகே சார். இப்போ இதே தொடர்ந்து நம்ம சமீபத்தில் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணிக்குள்ள ஒரு விரிசலை வந்து பார்க்க முடியுது. மதிமுக எங்களுக்கு வந்து பன்னெண்டு சீட்டு வேணும் அப்படின்ற அளவுக்கு நெகோஷியேட் பண்ணுறாங்க. திருமாவளவன் அவர்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு நிற்கிறதுக்கு எங்களுக்கு தகுதி இருக்குன்ற மாதிரி அவர் சொல்றாரு. கூட்டணி கட்சி அவங்க சாரி அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய ஐம்பது சீட்டுகள் வரைக்கும் கேட்டு பெறுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம்லாம் சொல்றாங்க. இவர்கள்லாம் இப்போ திமுக உள்ள இருக்கும்போதே இந்த மாதிரி பிரச்சனை வெடிக்குதுன்றப்போ தேர்தல் நெருக்கத்தில் இது எந்த அளவுக்கு எதிரொலிக்குன்னு நினைக்கிறீங்க?
அது வாய்ப்பே இல்லை.
ஏன் சார் இப்படி சொல்றீங்க? அவங்க அவங்களுக்கு தேவையான ஒன்று தானே கேட்குறாங்க.
போன வாட்டி எவ்வளோ வாங்கினாங்க? விடுதலை சிறுத்தை ஆறு வாங்குச்சு.
ஆறு சீட்டு வாங்க
இந்த வாட்டி ஒன்று ரொம்ப கஷ்டப்பட்டால் ஒன்று கூட்டி கொடுப்பாங்க, அவ்வளோதான். மதிமுக போன வாட்டி எவ்வளோ வாங்கிச்சு, அவ்வளோதான். கம்யூனிஸ்டுகள் போன முறை எவ்வளோ வாங்கினா அவ்வளோதான். இந்த முஸ்லீம் அமைப்புகள் எவ்வளோ வாங்கினா போன வாட்டி அவ்வளோதான். அதுலேருந்து ஒன்று ரெண்டு ஒன்றா கூடலாம் குறையலாம் தவிர அதை விட்டு நீங்கள் நினைக்கிற மாதிரி ஐம்பது முப்பது இருபது அதெல்லாம் திமுக கிட்ட கிட்டேன்னு.
இல்லை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை உற்று நோக்கும்போது ஒரு நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் வந்து தொங்கலாட்சி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க. சாத்தியமாகுதா இல்லையான்னு தாண்டி அது ஒரு விஷயம் அமைஞ்சுன்னா கூட்டணி கட்சிகளோட அந்த நிலைப்பாடை முற்றிலும் மாறும்ல.
இல்லை, அது திமுக கொஞ்சம் இது அதிருப்தியாக இருக்குது. ஏன்னா விஜய் வந்து சிறுபான்மை கிறித்துவ ஓட்டு பிரிச்சுட்டாங்கன்னா நம்ம நடுத்தெருவில் நிற்போம். அங்கே வந்து பாஜக அதிமுக கூட்டணியில் இருக்கான், அது நமக்கு வந்து மைனஸ் ஆகிடுமே அப்படின்றது தான் விஜயை விரட்டு விரட்டணும். பாஜக பி டீம் பாஜக பி டீம்னு விரட்டுறானுங்களே அதுக்கு.
ஆனால் விஜயால பிரிக்க முடியாதுன்னு சொல்லி சொல்றீங்களா சார்? அந்த ஓட் விஜயால சிறுபான்மையின ஓட்ஸை பிரிக்க முடியாதுன்னு சொல்றீங்க.
இல்லை, அந்த சிறுபான்மைன்னு சொன்னால் கிறிஸ்தவர்களை கிறிஸ்துவ வாக்கு வந்து பிரிச்சுடுவாரோ அப்படின்னு கொஞ்சம் பயம் இருக்குது அவங்களுக்கு. கிறித்துவ மற்றும் அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகள் கொஞ்சம் பிரிச்சுடுவாரோ, பிரிச்சுட்டான்னு சொன்னால் நமக்கு மிக அந்த நம்ம ஓட்டு தானே அது. அதை அந்த பிரிச்சு ஏன்னா மூணு சதவீதத்தில் தானே போன வாட்டி வெற்றி பெற்று இவங்க ஆட்சி அமைஞ்சிருக்காங்க.
ஒன்று எண்பது லட்சமோ ஏதோ தான் சம்திங்.
ஆமாம் ஆமாம். அப்படி இருக்கும்போது அப்போது இந்த முறை வந்து அது இவங்க கூட்டணி சேர்ந்தாங்கன்னா அது விஜய் பிரிச்சுட்டாங்கன்னா நமக்கு மிகப்பெரிய பின்னடை அப்படின்றது அவங்களுடைய அரசியல் கணக்கு.
ஆனால் விஜயோட ரோலே இதில் வந்து டவுட்ஃபுல்லாக தானே சார் இருக்குது. க களத்தில் வந்து இன்னும் வரல. ஒரு எந்த வந்து முன்னிறுத்தி அரசியல் தேர்தலில் வந்து ஓட் கேட்க போறாருன்ற ஒரு கேள்வி எழுதுன்ற பட்சத்தில் அவருக்கு இவ்வளோ பில்டப் கொடுக்குறாங்க மீடியாக்கள்லாம். இதை எப்படி பார்க்குறீங்க?
மீடியா தான் பில்டப் பண்ணுறான். இப்போ அந்த ஸ்ரீகாந்தும் அந்த கிருஷ்ணான்னு கிருஷ்ணகுமார்னு ஒருத்தனை கைது பண்ணாங்க தெரியுமா?
கிருஷ்ணா
அந்த மாதிரி விஜய்யும் கமலஹாசனையும் கூட்டின்னு போய் போதை இது டெஸ்ட் பண்ணாங்கன்னா அவங்களும் அதில் மாட்டுவாங்க.
சார் பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது சார்.
உண்மை அதுதான். ஏன்னா ஏற்கனவே சுசித்ரா ஒரு பெண் இன்டர்வியூ கொடுத்துருந்தாள்ல, அவன் என்ன சொல்லிச்சு அந்த பொண்ணு பாடகி,
சினிமா திரைத்துறையில்
கமலஹாசனுடைய பார்ட்டியில் வந்து வெள்ளி தட்டில் வச்சு கொக்கைன் வந்து எல்லாமே கொடுத்தாங்க, அதில் விஜய் எல்லாம் அடிப்பான் சொன்ன சொல்லிச்சு இல்லை.
பார்ட்டியில் கொக்கைன்லாம்.
விஜய், தனுஷ், கணேஷ் எல்லாமே யார் போதை அடிக்காத நபர் ஒரு ஆள் சொல்லுங்க, போல்டாக பேசிச்சு இல்லையா? அன்றைக்கி அதை பைத்தியக்காரன்னாங்க, இன்றைக்கி எல்லாம் உண்மையாக தானே வருது. அந்த மாதிரி கூட்டும் போய் சோதனை பண்ணாவே நிறைய பேர் மாட்டுவாங்க.
ஆனால் கமலால பிடிக்க வாய்ப்பு இல்லை சார். அவர் திமுக கூட்டணியில் இருக்காரு
இல்லை, இப்போ விஜயை பாருங்கள், வானத்தை தான் பார்த்துட்டு இருக்காங்க. எந்த நிகழ்ச்சியிலையும் யாருன்னா பேசுனாங்கன்னா ட்ரக்ஸ் அடிக்டெல்லாம் அப்படி தான் பார்ப்பாங்க.
சார். ஈஸியாக ஒரு குற்றச்சாட்டை வந்து இவ்வளோ பெரிய
இல்லை, ஈஸியாக வைக்கல, யதார்த்தமாக வைக்கல.
அப்படின்னா அவங்க அரசியல் வாழ்க்கையே இல்லாமல் போயிடுமே சார். அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் நடந்ததுன்னா
ஏன் இது அரசியல்வாதி நீங்கள் என்னென்னு போய் டெஸ்ட் பண்ணுறோமா அவரை?
இல்லை.
என்ன இருக்கிற அரசியல்வாதி யார் போதை அடிக்காதவங்க யார் இருக்கா? பொறுக்கிங்க தான்.
சரி சார், இது கடந்து போயிடலாம். ஆனால் அந்த கேட்ட கேள்வி, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரோல், அவரோட ரோல் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க விஜய் இது?
யாருக்கு?
ஏன்னா இப்போ சீமான் அவர்கள் தமிழ் தேசியத்தை முன்னிறுத்துறாரு, எதிர்கட்சி அவங்க நல்லா செயல்படுறாங்க.
எனக்கு நான் என்ன சொல்லட்டுமா, சீமானை விட ஒரு சதவீதம் கம்மியாக தான் வாங்குவார், ஒன்றோ ரெண்டோ. நீங்கள் நான் எழுதி வச்சிங்க.
ஒன்று ரெண்டு கம்மியாக வாங்குவாங்கன்றீங்க. சரிங்க சார்.
இல்லை, இந்தியா என்பது பல மலர்கள் எப்படி ஒரு மாலை ஆகுதோ அதேமாரி தான். பல இனம், மொழி, மதம், கலாச்சாரம், பண்பாடு இப்படி எல்லாமே. இப்போ தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டுக்கும் வெஸ்ட் பெங்காலுடைய பண்பாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா வானத்துக்கு பூமிக்கு இருக்கும். தமிழ்நாட்டினுடைய பண்பா கலாச்சாரத்துக்கும் வட இந்தியத்தினுடைய கலாச்சாரத்துக்கு பார்த்தீங்கன்னா அதுவும் வானத்துக்கு பூமிக்குள்ள வித்தியாசம் இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா.
இப்போ இங்கே தமிழ்நாட்டில் தாலி கட்டுவாங்க, அங்கே பிந்தி வச்சுக்குவாங்க, முடியும் சிந்தூர், புரியுதுங்களா? எவ்வளோ தான் எவ்வளோ க க கலாச்சாரம் பண்பாடு எவ்வளோ மாறுபடுது பாருங்க. மாறுபட்டு வந்து அது பல மலர்கள் எப்படி ஒரு மாலையாக இருக்கோ அதேமாரி பலவிதமான பண்பாடு, கலாச்சாரம், மொழி, இனம் சேர்ந்து தான் இந்தியான்னு ஒன்று இருக்குது. இதை சிறுக சிறுக அழித்து ஒரே கோட்டில் கொண்டு வரணுன்றது தான் மத்திய அரசு. இப்போ கூட சொல்கிறாங்க இல்லையா, ஒரே மொழி ஒரே தேர்தல், இல்லை இல்லை ஒரே மொழி ஒரே தேர்தல் சொல்கிறாங்க இல்லையா?
ஒன் நேஷன் ஒன் யூனிஃபார்ம்
அப்புறம் அடுத்து ஒரே கடவுள்னுவாங்க, ஆனால் ஒரே சுடுகாடுன்னு சொல்ல மாட்டாங்க.
அது சொன்னால் அவங்க அவங்களும் ப்ராப்ளம் வந்துடும்ல.
இல்லை சொல்கிறேன், ஒரே சுடுகாடு. இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மத்திய அரசு இதெல்லாம் தேசிய இனங்களை அழிக்கிறதுக்கு உண்டான வேலைகள் செய்யுது. அதை முன்னெச்சரிக்கை உணர்ந்துக்கிட்டு தான் சீமான் இந்த மாதிரி வேலைகளை செய்கிறாரு. அப்படி தான் நீங்கள் பார்க்கணும் நாம் தமிழ் கட்சியை நீங்கள்.
பல்வேறு கேள்விக்கு தெளிவாக இருந்துச்சு. நேரத்துக்கு.